தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ பூனை குறுக்கால போனால், இப்போ நம்ம பொதுவாக ஒருத்தர் சொல்லியிருப்போம், பூனை குறுக்கால போனால் அபசகுணம், அந்த காரியம் தடைப்படும். அது அது இணைய தேடி அது போதுங்க, அது நம்மளை ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்படி உங்களுக்கு சங்கட்டமாக இருந்தால் இடப்புறம் இருந்து வலம் நோக்கி போனால் நல்லதுங்க. வலப்புறம் இருந்து இடம் நோக்கி போனால் சிறிது நேரம் நின்று போட்டு போகணுங்க. இல்லை வீட்டு பக்கமாக இருந்தால் அந்த ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு போட்டு போங்க. ஸோ பூனை அபசுகுணம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது வேலைக்கு அது போகிறங்க, நம்ம வேலைக்கு நம்ம போய்க்கணுங்க. ஸோ இந்த மாதிரி இடம் வளம் இதனுடைய உண்மைத்துவம் தெரிஞ்சுக்கோங்க. உலகில் வாழும் எந்த பிராணிகளும் அபசுகுண பிராணிகள் அல்ல. ஆனால் மிருகங்கள், செயல், பறவைகள், ஒளிகள் ஆகியவை மனிதர்களுக்கு ஒரு சில தகவல்களையும் ஒரு சில சூட்சமங்களையும் ஒரு சில அனுச சக்திகளையும் என்றதும் உண்டாக்கி கொடுக்கும். அந்த தகவல்கள் சுப நிகழ்வுகள் குறிக்கும். பின்னாடி பொண்ணு பார்க்கவா போகிற, போடா கம்முன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பூனை குறுக்கால போயிட்டா அப்போ பொண்ணு பார்க்க போகிறான்னு தடை கொடுத்து போச்சுப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி அந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அதான் பெண் பார்க்க போகிறது தடை கொடுத்து போடும் அப்படின்றதுக்கோசரம் அந்த பழமொழிகளாகப்பட்டது சொல்லுவாங்க. அதை நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை ஆபத்துக்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜீவன். வால்மீகி ராமாயணத்தில் பல இடங்களில் இந்த மிருகங்கள் மற்றும் பறவைகளின் செயல்பாட்டினையும் விவரித்திருப்பார். மிருகங்கள் நமக்கு தெரிவிக்கும் சுப சகுனம் மறந்துவிட்டு அசுப சகுனமாக மட்டும் மனிதர்களாகிய நாம் நினைவில் கொள்கிறோம். இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினத்தையும் அபசுகுணமாக கருதக்கூடாதுங்க, கருத வேண்டாங்க. அது பாவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அபசுகுணமான ஒரு உயிரினங்களை இறைவன் படைப்பதில்லைங்க. ஸோ நாம் நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மளை மாற்றிக்கிறணுங்க. அவ்வளோதான விஷயம் மொழிய எல்லாமே நல்லதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.